ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மார்ச் எயிட் ஃப்ரைடே. இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான நாள், உமன்ஸ் டே. எல்லாருக்கும் வந்து ஹாப்பி உமன்ஸ் டே. நம்ம நம்மளே பாராட்டிக்கலாம், நம்ம நம்மளே வாழ்த்திக்கலாம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பசங்க வந்து ஆஃப்டர்நூன் தான் வந்து ஸ்கூலு. அதால் வந்து நான் வந்து காலையில் வந்து டிஃபன் முடிச்சாச்சு, தேங்காய் சட்னி, இட்லி. இப்போ வந்து நம்ம வந்து சூப்பராக வந்து வெஜிடபிள் சாதம் செய்ய போகிறோம். பக்காவாக செம்மையாக நம்ம கல்யாண வீட்டில் செய்ய சாப்பிட்ற மாதிரியே வந்து வெஜிடபிள் சாதம் செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் வந்து காலிஃப்ளவர் ஃப்ரை. இன்னைக்கு வந்து இதெல்லாம் வந்து செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து செம்மையாக எப்படிலாம் பண்ணுறோம், என்னெல்லாம் பண்ணுறோன்றதை வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. என்ன பண்ணியிருக்கிறோம் வாங்க, நம்ம வந்து நல்லா வந்து ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா ரெண்டு, தக்காளி ஒரு மூணு தக்காளி, புதினா, கேரட், பீன்ஸ், அப்புறம் வந்து மீல் மேக்கர் வந்து நல்லா வந்து சுடுதண்ணியில் நல்லா ஊற வச்சு ரெண்டு மூணு முறை அலசியாச்சு, நல்லா புழிஞ்சி வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம வந்து காலையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஊற வச்சேன். இது நைட்டு ஊற வைக்கல. ஏன்னா வந்து இப்போ தான் வந்து காலையில் தான் வந்து வெஜிடபிள் சாதம் செய்யலாம்னு நினச்சோம். வெஜிடபிள் ரைஸ்க்கு எப்போவுமே வந்து நாங்கள் போடுறது தான். பருப்பு வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுட்டேன். இது வந்து உருளைக்கிழங்கு, கொத்தமல்லி, ஒரு லெமன், அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதுக்கப்புறம் வந்து காலிஃப்ளவர். காலிஃப்ளவர் வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ வந்து முதல்ல வந்து அரிசி ஊற வச்சுக்கலாம். நம்ம வந்து ரைஸ் ஊற வச்சுக்கலாம். விளம்பரம் இல்லைப்பா. இன்றைக்கி வந்து ஒன் கேஜியும் வந்து நான் செய்ய போகிறேன். ஏன்னா வந்து நம்ம வீட்டுக்கு வந்து கெஸ்ட்டு வராங்க. அதில் வந்து அவங்களுக்கும் சேர்த்து செய்கிறதுனால வந்து நான் வந்து ஒரு பாக்கெட் காலி பண்ணியாச்சு. அதுக்காக தான் வந்து காய்கறிலாம் வந்து நிறைய இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து ரைஸுக்கு தேவையான அளவுக்கு வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து பிரியாணி ஸ்பைசஸ்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன், எல்லாம் போட்டுக்கலாம்.
இப்போ வந்து பச்சை மிளகா, வெங்காயம் வந்து போட்டு வதக்கிக்கலாம். புதினா வந்து நம்ம ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். இதோட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து தக்காளி சேர்த்துடலாம். இப்போ வந்து மிளகா பொடி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே வந்து ஒரு ரெண்டு க்ரீன் சில்லி போட்டிருக்கிறோம். அதில் வந்து பிரியாணி மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவு. காய்கறிலாம் சேர்த்துக்கலாம். வெஜிடபிள் எல்லாம் சேர்த்தாச்சு. மீல் மேக்கரும் சேர்த்துக்கிறோம். வந்து நல்லா வந்து கிளறி விட்டுட்டு இப்போ வந்து தண்ணியும் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ரோடு பக்கத்துலேயே வீடு இருக்கு, கார்னர் வீடுன்றதுனால வந்து எப்பயுமே சத்தமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் கிச்சன் பக்கமே வந்து ரோடு வருது, அதில் எப்பயும் சவுண்டு வருது. அது இல்லாமல் நம்ம அந்த எதிரில் வந்து வாட்டர் பியூரிஃபை பண்ணுறாங்க. அதில் என்னன்னா வந்து எப்போ வந்து மோட்ரு போட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த சவுண்டு அதிகமாக எப்போ ஒரு அந்த மோட்ரு சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும். அது வந்து எங்களுக்கு ரொம்ப டார்ச்சராக இருக்குது. அந்த பக்கம் தான் இன்னும் கேட்கும் ஃப்ரெண்ட்ஸ். பெட்ரூமில் ரொம்ப சத்தம் கேட்கும். இப்போ வந்து ஒரு கப்பு ரைஸுக்கு வந்து நான் வந்து எப்பயுமே வந்து ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றுவேன். தண்ணி ஊற்றியாச்சு. இது வந்து இது வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
இது வந்து வாட்டர் பியூரிஃபை பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ரொம்ப எப்பயுமே வந்து மோட்டார் சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும். இது பெட்ரூம் சைடு இல்லைன்னா பயங்கரமாக கேட்டுகிட்டே இருக்கும். அதாலே வந்து அதிக நேரம் வந்து நாங்கள எங்களால் வந்து கதவை திறந்து வைக்க முடியறதில்ல. எப்போ வந்து பால்கனி கதவு திறந்து வச்சாதான் எங்களுக்கு பிடிக்கும். ஆனால் வந்து அந்த மோட்டார் சவுண்டு கேட்டுகிட்டே இருக்குது, அது ஒரு டார்ச்சராக இருக்கும். நம்ம கவனிக்காத வரையும் நல்லா போயிட்டுருக்கோம். அதை கவனிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா பயங்கர டார்ச்சராக இருக்கும். அதால் ரொம்ப சவுண்டாக இருக்குது. நைட்டெல்லாம் கூட ஓட்டுறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. எங்கள் ஃபேமிலிக்கே பயங்கர டார்ச்சராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது அநியாயத்துக்கு சவுண்ட் வந்து கேட்டுகிட்டே இருந்தால் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். அதுவும் வந்து நல்லாவே சவுண்டு கேட்கும், பயங்கர டார்ச்சர். நான் வந்து காலிஃப்ளவரை வந்து தண்ணியில் போட்டு வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு போட்டு வந்து நல்லா வேக வச்சுக்கிட்டேன். இதை வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து ஃப்ரை பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் மட்டனே கெட்டுச்சுன்னு சொல்லலாம், அந்தளவுக்கு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து மட்டன் செய்வோம்ல, அதே இதுதான். வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு அப்படியே வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு மிளகுத்தூள் போட்டு இறக்கிட்டு போகிறேன். இப்போ வந்து தண்ணி அது கொதிச்சிருச்சு, ரைஸ் போட்டுக்கலாம். வந்து குக்கர் மூடி போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு விசில் விட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து ப்ரெஷர் எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து காலிஃப்ளவர் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்கூலுக்கு வேறு டைம் ஆகுது, அதனால் ஸ்பீடாக செய்யணும். வெஜிடபிள் சாதம் தான் சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி வேலை பயங்கரமாக இருக்குது. தாளிப்பு போட்டால் தான் உடனே சாப்பாடு கைக்கு ரெடின்ற மாதிரி தோணுதோ தவிர, ஆனால் வந்து அதுக்கு முன்னாடி ப்ராசஸ் வந்து அதிகம். எவ்வளோ நேரமாக பண்ணிகிட்டு இருந்தேன் நான், அவ்வளோ காய்கறியும் கட் பண்ணிவிட்டு அப்படி. இதில் வந்து லைட்டாக வந்து சோம்பு போட்டுக்கலாம். சின்ன துண்டு பட்டை, ஒரு நாலு பூ மட்டும். அடுப்பு எரியுதுன்னு பார்த்தா அவிஞ்சிருச்சுப்பா. அதால் வந்து இப்போ த எண்ணெய் காயலை. பற்ற வச்சுட்டு நான் மாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு இருந்தால் அது எரியவே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே ஃப்ரை பண்ணிவிட்டு லெமன் கொஞ்சம் புழிஞ்சு விட்டோன்னு வச்சுங்களேன், அட்டகாசமாக இருக்கும். வந்து ஆனியன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டோம்னா ஒட்ட ஆரம்பிச்சிடும். ஆனியன் வந்து நான் வந்து நிறையவே போட்டிருக்கிறேன். பெரிய வெங்காயமாக எடுத்து ரெண்டு கட் பண்ணிக்கிட்டேன்.
ஒரே ஒரு பச்சை மிளகா வந்து நான் வந்து ரெண்டாக கிள்ளி போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா ஃப்ளேவருக்காக நல்லாயிருக்கும். கருவேப்பிலை இது வந்து ரொம்ப நேரம் ஒன்றும் வதங்க வேணாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன், போதும். ரொம்ப நிறையவும் வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு ரொம்ப ஃப்ளேவர் இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி இருக்கும். லைட்டாக இருந்தால் போதும். அரை ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிட்டேன். இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகா பொடி. நம்ம வந்து கல் உப்பு எதுக்காக சேர்க்கலன்றதை சொல்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு வந்து நான் உப்பு போட்டுக்கிறேன். நம்ம வந்து இதுக்கு வந்து தண்ணிலாம் ஊற்ற போதில்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வந்து நம்ம வந்து வெண்டைக்காய் அதெல்லாம் வந்து ஃப்ரை பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் ஊற்றிக்கங்க. பிள்ளைங்கெல்லாம் வந்து பசங்க ஸ்கூலுக்கு போகும்போது வந்து ரொம்ப ஆயிலாக வந்து நான் கொடுக்க மாட்டேன். அதில் வந்து ஓரளவுக்கு ஊற்றி இருக்கிறேன். இன்னும் கூட கொஞ்சம் ஊற்றலாம் ஆக்சுவலாக. இப்போ வந்து அப்படியே வந்து ஏன்னா வந்து இது வந்து தண்ணியிலே நல்லா வெந்துருச்சு. அதனால் வந்து சும்மா கொஞ்ச நேரம் வச்சோம்னாலே போதும் நமக்கு. இப்போ வந்து அப்படியே சிம்மில் வச்சுட்டு வந்து நம்ம வந்து லைட்டாக கிளறி கிளறி கொடுக்க வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இல்லை இது வந்து நமக்கு கரெக்டாக இல்லைன்னா சும்மா தண்ணி தெளித்து வேணால் தெளிச்சுக்குங்க. இதில் வந்து ஈரம் வந்து நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். அதில் தான் சொல்கிறேன் நான் தண்ணி ஊற்றலை. நீங்கள் வேணும்னா ட்ரையாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா வந்து தண்ணி ஊற்றிக்கங்க. சூடு ஏற ஏற வந்து இப்போ இதில் இருக்கிற தண்ணிலாம் கசிய தான் போகுது. இப்போ வந்து நம்ம வந்து கொத்தமல்லி போட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து இதோட ஃப்ளேவர் வந்து நம்ம வந்து குழம்பு மாதிரி இருந்தால் தான் வந்து கடைசியாக போட்டால் கூட போதும். அந்த தண்ணி இருக்கிறதுனால வந்து நமக்கு ஃப்ளேவர் இறங்கிடும். இது வந்து ட்ரையாக இருக்கிறதுனால நம்ம இப்பயே போட்டோம்னா தான் வந்து அந்த கொத்தமல்லி ஃப்ளேவர் இதில் இறங்கும். அதில் வந்து இப்பயே போட்டுக்கிறேன் நான். இதை வந்து எதுவும் பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். கப்சப்புன்னு வந்து நம்ம வந்து அழகாக ஒரு அப்படியே சிம்லேயே வச்சுட்டு அப்பப்போ உடையாமல் அப்படி திருப்பி விட்டால் போதும். கொஞ்ச நேரம் சிம்மில் இருந்தால் தான் வந்து அது ஒரு மாதிரி நல்லா இருக்கும். ஆயில் மட்டும் இன்னும் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சு, அதில் வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். நமக்கு பார்க்கும்போதே வந்து நம்ம வந்து திருப்பி விடும்போதே வந்து நமக்கு தெரியும்.
ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஆயில் போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து அந்த ஆயிலே தான் வந்து கொஞ்சம் நேரம் அது வேகணும். அதால் வந்து நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம். மாமூலாக பொரியல் பண்ணுறதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து வீட்டில் கரம் மசாலா இல்லை, அதெல்லாம் வந்து நம்ம வந்து லைட்டாக பிரியாணி தூளே போட்டுக்கிறேன். மட்டன் மசாலா சேர்த்துக்குவேன். மட்டன் மசாலாவும் காலி ஆகிட்டுக்குது. இன்னும் வந்து நாங்கள் இந்த மாதம் வந்து லைட்டாகவே போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து கிராசரி வாங்கலை இந்த மாதம். எல்லா மசாலா நிறைய மளிகை சாமான் காலி ஆகிட்டுக்குது. போயிட்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ், சாட்டர்டே சண்டே தான். இப்போ வந்து நம்ம வந்து மிளகு தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்படியே ஸ்லோவாக அந்த இப்பயே நம்ம முதல்ல வந்து ஃபுல்லாக இருந்துச்சு பாருங்கள். இப்பயே வந்து நல்லா வந்து அந்த ஈரம்லாம் இழுத்துருச்சு, அப்படியே பாதி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ஃப்ரை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் மட்டன் சிக்கன்லாம் என்னடா இருக்குது சூப்பராக காலிஃப்ளவர் இருக்குதும்பீங்க, செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நம்ம வந்து லாஸ்ட்டாக வந்து பெப்பர் கரம் மசாலா லைட்டாக தூவிட்டிங்கன்னா போதும், சூப்பராக இருக்கும். இப்போயே வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இன்னும் ட்ரையாகவும் எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து வெண்டைக்காய் மாதிரி தான் இந்த பதத்தில் இருந்தால் இந்த மாதிரி இன்னும் முருவலாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சிங்கன்னா இன்னும் வந்து நல்லா ட்ரை ஆகும். எனக்கு வந்து பசங்களுக்கு வந்து டைம் ஆயிடுச்சு. நானே வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வைப்பேன் தான், இருந்தாலும் வந்து பசங்களுக்கு ஸ்கூல் டைம் ஆயிடுச்சு. அதனால் வந்து நம்ம எடுத்துடுறேன், போதும். இது வந்து கரெக்டாக அந்த ஃப்ரை இது பதத்தில் கரெக்டாக இருக்குது. முருவலாக வேணும்னீங்கன்னா வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுக்கலாம். இப்போயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து நல்லா வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. அந்த ஈரப்பதம் எல்லாம் வந்து இழுத்துருச்சு. இப்போ வந்து லாஸ்ட் ப்ராசஸ் மட்டும் பார்த்துடலாம். இது வந்து நம்ம வந்து அடுப்பு நிறுத்தியாச்சு. நிறுத்தின அப்புறம் வந்து நம்ம வந்து இப்போ வந்து நம்ம வந்து லாஸ்ட்டாக வந்து இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அடுப்பு நிறுத்திட்டேன். இந்த டைமில் வந்து நம்ம வந்து ஒரு லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். சாய் பையன் குளிச்சுட்டு வந்துருவானே நான் பயந்துனே தான் வந்துட்டான். எப்படி இருக்கும்னு தெரியல. அவ்வளோதான்டா, வந்துட்டேன்டா. ஆயிடுச்சு ஆயிடுச்சு. சாய் வந்து கிளம்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அவனுக்கு டைமுக்கு முன்னாடி, ரொம்ப முன்னாடியும் போய் உட்கார மாட்டான். கரெக்டாக டைமுக்கு போனால் அதால் வந்து அஞ்சு நிமிஷம் கூட லே லேட்டாக வந்து இங்கே கிளம்புனா அங்கே லேட் ஆகிடும்ன்ட்டு பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்கும், திமிரு அதுக்கு கரெக்டாக டைமுக்கு போவான். அதில் வந்து நிமிஷம் நிமிஷம் இந்த இந்த நிமிஷத்தில் இது இது முடிக்கணுன்ற மாதிரி பண்ணுவான்.
கரெக்டாக அவன் கிளம்பிடுவான். அவன் எப்பவுமே வந்து காலையிலே அப்படிதான். அவன் குளிச்சுட்டு வந்தால் நான் தட்டில் எடுத்துகிட்டு போய் வச்சிடணும். இப்போவும் கத்திட்டு இருக்கிறேன் பாரு, எனக்கு சாப்பாடு அப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக வந்து வெந்துருச்சு. பச்சை மிளகா சாய். ஆ காலையில் ஆஃப் டே வைக்க சொல்லிட்டா நிம்மதியாக இருக்கும். மதியம் ஆஃப் டே வச்சு சாவடிக்கிறீங்க. காலையிலனா அக்கடான்னு வீட்டுக்கு வந்து சேர்ந்ததுங்களா அப்பாடான்னு இருக்கும். இது மதியத்துக்கு மேலே கிளம்ப நம்ம உட்காரதே இந்த டைமு தான் நல்ல வேலையாக இருக்குது.
ஏய் பாரேன், தண்ணி எவ்வளோ இதுவாகுது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் என்னெல்லாம் பண்ணோன்றதை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.